அக்கா, வீட்டுக்கு வந்துட்டோம்ல, இனிமே உன் புருஷனையும் உக்காளையும் பாரு. என்னமோ மண்டை கொள்ள டாங்கலை அது கட்டிலையும் அந்த கம்பை பிடிச்சிக்கிட்டு என்னமோ கொஞ்சிக்கிட்டு பேசிக்கிட்டு நிற்கிறாக்கா உன் புருஷன் கூட. என்னட்டு சொல்கிறதுன்னு தெரியல. உன் புருஷனுக்கு செத்த நேரம் கூட நீங்கள் ரெண்டு பேரும் இல்லைனாக்கா ஒன்றும் பண்ண முடியாது போலருக்க. ஏக்கா, உன் அக்கா காரி இல்லாத நேரத்தில் நீச்சல் குளத்தில் அந்த குட்டி கூட கொள்ள குளிச்சாரு. இப்போ என்னன்னா வீட்டுக்கு வந்த வேகத்துக்கு உன் அக்கா பின்னாடியே சுற்றிட்டு நிற்கிறாரு, நல்லா இருக்கிறாரு. ஏக்கா, நீ எல்லாம் என்னதான் ஆன? உன்னை பற்றி அவர் யோசிக்கவே மாட்டார் போட்டிருக்கு. நீ இனிமேல் இவருக்காகலாம் நினச்சிக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு உடம்பை வீணாக்கிக்கிட்டு கிடக்காதக்கா. நல்லா ஆக்க பொறிக்க, நல்லா சட்டை திங்கிறதுக்கு பாரு. என்னம்மா இவ இரண்டு பேரையும் நினச்சிக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இதெல்லாம் ஆவாத வேலை. இனிமேலாம் உனக்கு புருஷன்ற பேருக்கு தான் உன் பேர். அனுமெல்லாம் உன் புருஷன் வந்து அக்காவுக்கு தான் புல்லா. என்னமோ அவன் வீட்டுக்காரர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாருன்னு தெரியல. நான் போய் என்னன்னு பார்க்குறோம், சரியா? எதுவும் மனசில் வச்சுக்காத. சாயங்காலம் ஒரு எத்தனை மணி, ஒரு 4:30 4 மணிக்கெல்லாம் வாக்கா போவோம். அந்த ஆலமரத்து கட்டையில் தான் அக்கா வந்து உட்கார சொன்னிச்சுல பங்கஜம் அக்கா, போவோம். இப்போ போய்.